Welcome back to our channel. இன்றைக்கி வந்து ஜனவரியில் முக்கிய தினங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். TNPSC group 1, group 2, group 4ல் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸு, அப்புறம் ரயில்வே எக்ஸாம்லேயும் கேட்பாங்க, அப்புறம் டெட்டில் கேட்கக்கூடிய ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ்லாம் கேட்கக்கூடிய முக்கிய தினங்கள் பற்றி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு ஜனவரி உலகளாவிய குடும்ப தினம், 4th ஜனவரி உலக பிரைலி தினம், 6th ஜனவரி போர் அனாதைகளுக்கான உலக தினம், 9th ஜனவரி பிரவாசி பாரதி திவாஸ் தினம் NRI, 12th ஜனவரி தேசிய இளைஞர் தினம், இதெல்லாம் அடிக்கடி கேட்குறது. 5th ஜனவரி இந்திய இராணுவ தினம், இதுவும் இம்பார்ட்டண்ட். 23 ஜனவரி தேசிய வலிமை தினம், 24th ஜனவரி சர்வதேச கல்வி தினம், தேசிய பெண் குழந்தைகள் தினம். இதில் வந்து 24th வந்து 2 தினம் வருது. இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண் கல்வி 24th வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு. அடுத்து வந்து 25thலேயும் வந்து 2 தினம் இருக்குது. தேசிய வாக்காளர் தினம், தேசிய சுற்றுலா தினம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நீங்கள் வெளியூரில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இப்போ ஓட்டு போடணுன்னா சொந்த ஊருக்கு தானே போய் ஆகணும். அப்போக்கி நீங்கள் சுற்றுலா மாதிரி வந்து அந்த ஓட்டை போடுறீங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தேசிய வாக்காளர் தினம், தேசிய சுற்றுலா தினம். 26th ஜனவரிலே வந்து 2 தினம் இருக்குது. ஆல்ரெடி தெரிஞ்சது வந்து இந்திய குடியரசு தினம், அப்புறம் சர்வதேச சுங்க தினம். இதுலேயே 2 தினம் இருக்குது. 13th ஜனவரியில் வந்து தியாகிகள் தினம், உலக தொழுநோய் தினம். இதுலேயே வந்து 2 தினம் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.